வணக்கம். இங்கு தன்னை அறிதல் நிலையில் ஆரம்பித்த அனுபவம் அடுத்தடுத்த நிலைகளில் ஞானமாக மலர்ந்து மனம் வீசும்போது இந்த பூமியில் பல்வேறு பட்ட மக்கள் ஈர்த்து அவர்கள் மூலம் இவர்கள் கருத்துக்களை அவர்களுக்குள் புகுத்தி இந்த பூமியில் ஒரு பக்தி நிலையும் அதன் மூலம் ஒரு தெய்வீக அருளும் ஒரு அன்பும் நிறைந்து இந்த பூமி மாறுவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளதால் இவ்வாறு இந்த பிரபஞ்சம் தனது செயல்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்கள் மூலம் செய்கிறது. அது தேர்க்க தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்கள் சரியாக செயல்படாத பட்சத்தில் அவர்களுக்கு தண்டனையும் வழங்கி நாம் அவர்களையும் வழிகாட்டி அவர்களுக்கு அந்த வழிகாட்டிகள் வழிகாட்டியும் ஏதாவது தவறிழைத்தால் அவர்களுக்கும் சில திறமைகளை கொடுத்து அவர்களுக்கு கீழே உள்ளவர்களை வழிநடத்தி செல்லும் தன்மைக்கும் இந்த பிரபஞ்சம் வழிநடத்தி. நான் இதை சுருக்கமாக கூறினால், ஒரு பிஹெச்டி படித்த மனிதர்களை நாம் ஞானம் அடைந்தவர்களாக கொண்டால் அவர்கள் பயிற்சி எடுத்து திரும்ப ஆசிரியர்களாக மாறி திரும்ப பிஹெச்டி வருபவர்களுக்கு பாடம் எடுப்பது போலதான். ஆதலால் தற்போது உள்ள சூழ்நிலையில் இந்த கனிந்து வந்த கால சுழற்சி மாற்றத்தில் நிகழ்காலத்தில் மக்கள் அனைவரும் விரைந்து இந்த தன்னை அறிதலும் ஞானத்தின் முயற்சியும் பெற்று நாம் நம் சொந்த வீட்டிற்கு செல்ல வேண்டும். நாம் இங்கே சுற்றுலா வந்தவர்கள், நாம் சுற்றுலா வந்தவர்கள் நாம் சொந்த வீடாக நினைத்து நாம் வாடகை வீட்டில் இருக்கிறோம். நம் வாடகை வீடு என்றிருந்தால் இதனால தான் இங்கு இந்த பூமியில் நாம் இந்த உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும் என்றதுக்குத்தான் சொந்த வீடு வாடகை வீடு என்று உள்ளதோ என்று தற்போது தோன்றுகிறது. இங்கு மாயில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். இந்த மனம் நம்மை அடிமைப்படுத்தும், ஆனால் அதுவே நம்மை அரவணைக்கும். இந்த இதை உணர்ந்து நாம் அடுத்தடுத்த படிகளை கடந்து செல்ல வேண்டும். அது சற்று எளிய காரியம் அல்ல, ஆனால் அது விளையாட்டாக செய்தால் நாம் கடந்து விடலாம். இங்கு அவர்கள் இங்குள்ள மக்களிடம் இந்த ஞானம் ஆரம்ப நிலையில் அடைந்திருப்பார்கள் அல்லவா, அவர்கள் அந்த தங்களிடம் வந்த ஈர்த்து வந்த மக்களை அவர்கள் தவறான வழியில் பயன்படுத்துவதால், அவர்களுக்கு அடிமையாக பயன்படுத்துவதால், அவர்கள் மேல்நிலைக்கு செல்ல விடாமல் அந்த கீழ்நிலையிலே அவர்களை வைத்துக் கொள்வதால் அவர்களும் வளரவில்லை. அவர்களை தேடி வந்து அவர்களுக்கு சீடராக இருப்பவர்களும் வளரவில்லை. மொத்தத்தில் இங்கு ஒரு தேக்க நிலை அப்படி செம்மையாக உள்ளது. அதனால்தான் இறை இவ்வாறு பேச வைக்கிறதோ என்று கூட தோன்றுகிறது. நான் குண்டலினி, சமாதி, சித்தி, சித்துக்கள், அஷ்டாங்க யோகம் இதெல்லாம் பேசவே இல்லை. ஏழு சக்கரங்கள் இதெல்லாம் இவர்களுக்கு ஆதி காலத்திலிருந்தே இந்த க பழக்கப்பட்ட சொற்களை சொல்லி சொல்லி மக்களை ஒரு ஒரு வட்டத்துக்குள் வைத்து விட்டார்கள். இது அப்படி இல்லை. அறிவும் மனமும் மலர்ந்து இதயம் கனிந்து எல்லாம் ஒரு மலர்தலை போல அடுத்தடுத்த ஒரு தொடர் நிகழ்வாக வெடிப்புகளாக நிகழ்ந்தால் மட்டுமே இங்கு சாத்தியம் உயர்நிலை அடைவதற்கு. இங்கு இரண்டு படிநிலைகளில் வெடிப்பு ஏற்படும் போதே நிறைவடைவதாக நினைப்பதால் இங்குள்ள மனிதர்கள் அடுத்து செல்வதற்கே மறந்து விடுகிறார்கள். அடுத்த ஒரு நிலை இருப்பதே இங்கு மனிதர்களுக்கு அவர்களுக்கு காட்டப்படவில்லை. போதும், இதுவே இதுவே, ஆம், அனைத்தும் அடைந்து விட்டோம், நாம் இறுதி நிலையில் இருக்கிறோம், வந்துவிட்டோம், அவ்வளவுதான், பாலிலிருந்து நெய் உருவாக்கப்பட்டு விட்டது, இன்னும் இன்னும் நெய்க்கு எந்த வேலையும் இல்லை, அது நெய்யாக அது பாட்டுக்கு சொல்லற சும்மா இருப்பது போல் இருக்க வேண்டும், அப்போ அதனால் நாம் எதுவும் செய்ய தேவையில்லை, இருப்பதை வைத்துக்கொண்டு நாம் காலத்தை கடத்தி விடலாம் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் மனிதர்கள் செயல்படுகிறார்கள். அது அவ்வாறு அல்ல. நாம் தன்னை உணர்தலின் படியிலும் ஞானத்தின் முதல் படியிலும் வைப்பதால் எப்போதுதான் வாழ்க்கையே தொடங்குகிறது. ஒரு மனிதன் புது மனிதனாக ஒரு பரிணாமமே அப்போதுதான், வாழ்க்கை பயணமே அப்போதுதான் தொடங்குகிறது. ஆனால் நாம் நிறைந்து நிறைவடைந்ததாக நாம் உணர்வதால் அடுத்து நாம் இருப்பதை யோசிப்பது கூட இல்லை. நாம் முன்முடிவு செய்து இவ்வாறு நம்மை நிறைவு செய்து கொள்கிறோம். நான் தன்னை அறிதல் அறிந்த மக்களுக்காக ஞானத்தின் அடைய துடிப்பதற்காக பயிற்சியில் இருப்பவர்களும் முயற்சியில் இருப்பவர்களும் தேடல் இருப்பவர்களுக்கும் இந்த இதை கூறுகிறேன். இந்த பக்குவமில்லாத ஆன்மாக்கள் சினிமா, வாழ்க்கை, தேர்தல், உணவு, காதல், போகம், பணம், புகழ், வெற்றி, இந்த மாதிரி அதன் பின்னால் செல்வதால் இவர்கள் இந்த நிலையை அடைவது சற்றேற குறைய கடினமான செயலாக மாறிவிடுகிறது. இவர்கள் அதையும் அவர்கள் முழுமையாக அணிவித்து தெளித்து சலித்து பின்பு இந்நிலைக்கு வரும்போது இவர்களும் அந்த தன்னை அறிதலும் ஞானத்தின் முதல் நிலையிலிருந்து உயர்நிலை அடைந்து அவர்கள் சொந்த வீட்டுக்கு அடைவார்கள் என்பது. ஆனால் நான் கூறுவது என்ன என்றால், இதற்கு யுகயுகமாக காத்திருப்பதை விட பல லட்சம் கோடி பிறவிகள் இந்த பூமியில் கல்லாகி மரமாகி விருட்சமாகி இங்கே தேவராய் கணங்களாய் நட்சத்திரங்களாய் இப்படி கடந்து வந்து முதுமை அடைந்து நாம் இந்த வீடு பேறு அடைவதை விட இந்த காலம், இந்த கலிகாலத்தின் இறுதியில் சத்திய ஒளியுகத்தின் துவக்கத்தில் இருக்கும் நாம் இயல்பாக ஒரு போர்ட்டலிலிருந்து இன்னொரு போர்ட்டலுக்கு செல்வது போல், ஒரு கிரகத்திலிருந்து இன்னொரு கிரகத்துக்கு செல்வது போல், ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு செல்வது எளிதாக இந்த நிலை கடந்துவிட்டு நாம் வீடு பேறு அடைந்து நாம் சொந்த வீட்டுக்கு சென்று விடலாம். இந்த வாய்ப்பு இருக்கிறது என்று எப்படி மனிதனுக்கு தெரியப்படுத்துவது? இந்த மாதிரி தேடல் உள்ளவர்கள் இன்னும் விரைந்து செயல்படுங்கள் என்று யார் கூறுவது? போதும், நீங்கள் நிறு நீங்கள் தேடுவதை நிறு நிறுத்துங்கள். ஏற்கனவே நிறைய தேடிவிட்டீர்கள், நீங்கள் நிறுத்துங்கள். நின்ற இடத்திலிருந்து சற்று ஆசுவாசப்படுத்தி உன் கண்களை மூடி அந்த தியான நிலையில் அமர்ந்து தன்னை உணர்தல் நிகழும் என்பதை யார் இங்கு மக்களுக்கு தெரியப்படுத்துவது? அதுதான் இந்த செயல். தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்கள் மூலம் அந்த ஆன்மாக்களுள் இறைவனே இருந்து அவன் செயலை இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்கள் வழியாக இங்கு மக்களுக்கு தெரிவிக்க விரும்புவதால் இவ்வாறு செயல் நடக்கிறது. இங்கு மக்கள் அனைவரும் ஆனந்தமாகவும் அன்பாகவும் மாற வேண்டும் என்ற நோக்கத்துக்காக தான் இது. தன்னை அறிதல் அடைந்த மனிதன் எந்த தவறும் அவன் அவனுடைய விழிப்புணர்வில் செய்ய வாய்ப்பில்லை. தெரியாமல் செய்தாலும் அதிலிருந்து வெளி வருவதற்கும் குற்ற உணர்வில் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதற்கும் இந்த மன்னிப்பு, விட்டு கொடுத்தல், ஏற்றல் போன்ற காரணத்தால் மனிதன் இயல்பாக அடுத்த நகர்வை நோக்கி கடந்து செல்ல இயலும். இதில் பெண்கள், குழந்தைகள் மிக வேகமாக வளர்ச்சி அடைய முடியும். ஆண்களுக்கும் இந்த பங்கு சிறப்பாகவே உள்ளது. ஆதலால் இந்த நிலையை பயன்படுத்தி மக்கள் அனைவரும் இந்த செயலை விரைந்து செயல்பட்டு நாம் தன்னை அறிதல் நிகழ்வில் ஆரம்ப நிலையில் வந்தாவது கடந்துவிட வேண்டும் என்பதுதான் இந்த பிரபஞ்சத்தின் நோக்கமாக தற்போது உள்ளது. ஆதலால் தன்னை அறிதல் மிக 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 முக்கியம். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை. தன்னை அறிந்தபின் அவனே அவனை அறிவான். ஆதலால் மனிதர்கள் அனைவரும் தன்னை உணர்தலும் ஞானத்தின் மலர்தலும் அடைந்து பெரும் பேறு பெற்று வீடு பேறு அடைந்து பெருவாழ்வு வாழ வேண்டும். நன்றிகள்.